நரசிங்க முனையரையர் நாயனார். நரசிங்க முனையரையர் நாயனார் நடுநாடு என்றும் திருமுனைப்பாடி என்றும் சொல்லக்கூடிய அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வராரு. இவர் குறுநில மன்னர்களின் மரபில் வந்தவர். சிவனடியார்களின் திருவடி பணிவதே தனது பெரும் பேறு அப்படின்னு நினைக்கக்கூடியவர். திருநீறு பூசிய அடியார்களை கண்டால் தான் ஒரு அரசன் அப்படிங்கிறதையே மறந்து அவங்க காலில் விழுந்து வணங்குவார். இவர் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய செல்வத்தை பாதுகாத்து அந்த செல்வத்தை பெருக்கி வழிபாட்டு முறைகளை நெறிப்படுத்தி திருவிழாக்களை சிறந்த முறையில் செஞ்சு இது போன்ற சிவ தொண்டுகளை செஞ்சிட்ருக்காரு. இவர் ஒரு முறை வீதி உலா வராரு. வரும்போது சுந்தரமூர்த்தி நாயனார் சின்ன குழந்தை, அந்த குழந்தை தேர் உருட்டி விளையாண்டுட்டு இருக்கான். அந்த குழந்தையினுடைய அழகில் மயங்கிய இவர் அந்த குழந்தையை தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அவனது தந்தைகிட்ட போய், அதாவது சடையனார்கிட்ட போய் கேட்குறாங்க. அவரும் கொடுக்குறாரு. அந்த குழந்தைய அரண்மனையில் பதினாறு ஆண்டுகள் வளர்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு திருமண வயது வந்த பிறகு த அவங்களுடைய பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இதை தனது வாழ்நாளில் நடந்த மிகப்பெரிய பேறு அப்படின்னு சொல்லுவார். இவர் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் மிக சிறப்பாக சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சு அடியார்களுக்கு அமுது கொடுத்து நூறு பொற்காசுகளையும் கொடுப்பாரு. திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானின் திருநட்சத்திரம். அதனால் ஒவ்வொரு மாதமும் இப்படி செஞ்சிட்ருக்காரு. ஒரு முறை இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு அமுது படைச்சிட்டு இருக்கும்போது தான் புறத்தோற்றத்தில் நோயுற்ற, அதாவது தொழுநோய் கண்ட ஒருவர் வந்து வராரு. வந்த உடனே மக்கள் எல்லாரும் அவனை வெறுத்து ஒதுக்குறாங்க, ஓடி போயிடுறாங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு அவனையும் திட்டுறாங்க. இப்படி செய்யும்போது இதை பார்த்துட்டே இருந்த நரசிங்க முனையனார் அவனை கூப்பிட்டு அவனை ஆற தழுவி கொண்டு அவனுக்கு அமுது கொடுத்து ஒரு மடங்கு அதிகமாக, அதாவது இருநூறு பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகிறாரு. எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் மிக பெரிய கொடுஞ்செயல் செஞ்சிருந்தாலும் அவனது நெற்றியில திருநீர் இருந்தால் அவனை மதிக்கணும், அடியாராக நினைத்து போற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவனை வெறுக்கவோ அவனை துன்புறுத்தவோ கூடாது, அப்படி செஞ்சால் சிவ நிந்தனைக்கு ஆளாவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட சிவ தொண்டிலும் சிவன் கோவில் பராமரிப்பதிலும் அடியார்களை பேணி பாதுகாப்பதிலும் சிறந்து விளங்கிய நரசிங்க முனையரையர் கடைசியில் சிவபெருமானின் திருவடியில் சென்று சேர்ந்தார். இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது மெய்யடியார் நரசிங்க முனையரையருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.